ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Ramyoga Magizhan.
உங்கள் Ramyoga Magizhan. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க நிறைய பேர் வந்து நாங்க போக மாட்டோம்னு நினைச்சு போகவே இல்லை, போகல, பர்த்டேக்கு போகலையா போகலான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இன்னைக்கு கிளம்பிட்டோம். நாங்க வந்து இன்னைக்கு வந்து தென்காசி போறோம். எங்க போறோம்? தம்பிக்கு என்ன இன்னைக்கு
சர்ப்ரைஸ்.
உனக்கும் தம்பிக்கும் வயசுக்கும் எல்லாத்துக்குமே இன்னைக்கு சர்ப்ரைஸ் தான்.
சரியா? இன்னைக்கு நம்ம எங்க போறோம்? தாத்தா இல்லடா, மகிதர்ஷன் தம்பிகிட்ட போறோம்னு சொல்லு.
தம்பிட்ட போறோம். ஓகே அம்மா குட்டீஸ், அதுக்காக தான் இன்னைக்கு கிளம்பியாச்சு. எல்லாருமே நாங்க சேம் சேமா இருக்கும் பாருங்களேன், எல்லாரும் சேம் சேம் சேம். ஏ
சரி மகளே, அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆமா, இன்னைக்கு பர்த்டே vlog தான் பார்க்க போறீங்க. ஃபுல்லா ஒரே vlog-ஆவே போட போறோம், மிஸ் பண்ணாம பாருங்க. மணி இப்ப பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா 1 மணி.
1:30 மணி.
ஆமா, 1 மணி 1:30, 1 மணி தான், 1 மணி ஆயிடுச்சு.
1 மணி.
1 மணி கிளம்புனா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பிட்டு இருக்கோம். போயிட்டு நாங்க என்னென்ன நடக்குதுன்றதை காமிக்கிறோம், போற வழியில என்ன நடக்குன்றதையும் காமிக்கிறோம். ஓகே நம்ம குட்டீஸ், நம்ம சேனல் புதுசா ஏதாச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐகானை வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க. போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
எங்க நிக்கிறோம் அப்படின்னா தெரியல. சரியான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நாங்க வர நேரமா என்னன்னு தெரியல, செம மழை இங்க. நல்ல வேளை வெயில் இல்லாம மழை பெய்யறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகி பாத்தீங்கன்னா தூங்கிட்டான், கொஞ்ச நேரத்துலயே தூங்கிட்டான். நம்ம அப்படியே எடு.
இங்கே இங்கே இங்கே
மணி போட்டோ எடுப்போம்.
ஐயோ,
அவனை தூக்கி வச்சுக்கடா, அவனை தூக்குடா மகி.
ஹீரோ வாங்க, ஹீரோ
இல்ல அப்படி நில்லுங்க ரெண்டு பேரும்.
ஹீரோ நின்னுங்க, ஹீரோ அண்ணன் நீங்கள் நின்னுங்க ஹீரோ.
சோல்டர் கையை போடு. அப்படி போட்டோ எடு.
வீடியோ வந்து போட்டோ எடு, வீடியோ எடுத்துட்டே போட்டோ.
அங்க பாரு.
ஹீரோ இங்கே பாருங்க, வில்லன்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஏய் அங்க பாரு வையே.
வில்லன்.
ஏய் அங்க பாரு.
ஏய் ஜாலி. போட்டோ எடு, போட்டோ எடு.
குதிரையில போங்க, குதிரையில குதிரையில போங்க, குதிரையில குதிரையில.
எடுத்துட்டேன்.
ஏய் போட்டோ
எடுத்துட்டேன்.
குதிரையில போமா, குதிரையில குதிரையில.
ஓகே, நாங்க வந்து எடுத்துட்டோம்.
கை போடு, கை போடு, மேல கை போடு, குதிரையில போ.
ஃபேனை கொஞ்சம் ஆஃப் பண்றாராமா.
ரெடியா? குதிரை குதிரை.
ஃபேன் ஆஃப் பண்ணு.
என்னப்பா என்னப்பா?
ஓகே, நாங்க வந்து இப்போ வந்து வந்துட்டோம். இங்க வந்துட்டோம், பர்த்டேக்கு வந்துட்டோம்.
இவன் அவன் தான் படுத்துறான்னு பார்த்தா இவனும் சேர்த்து படுத்துறேன். என்னை போட்டு நான் வந்தோடனே அரைஞ்சு விட்டேன்.
அடி போட்டு வெளுக்கிறேன்.
அவனை அடிக்கவான்னு கேட்டா இவன் என்ன அடிக்கிறேன். அவனை அடிக்கவாடா பாத்தீங்களா?
தம்பி அடிக்க கூடாதான்.
ஏய் நான் அடிப்பேன்டா.
மகி தம்பிக்கு முத்த கொடு.
ஏய் தப்பு.
மகி தம்பிக்கு முத்த கொடுங்க. தம்பிக்கு முத்த கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடு தம்பிக்கு.
அடி முத்தம் கொடு,
தம்பிக்கு முத்தம் கொடு, முத்தம் கொடு, தம்பிக்கு முத்தம் கொடு, முத்தம் கொடு தம்பிக்கு.
முத்தம் குடுறா.
ஹாப்பி பர்த்டே சொல்லு தம்பிக்கு. ஓகே குட்டீஸ், இப்போ வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பார்க்க போறோம். முடிச்சுட்டு போலாம். இவங்க வச்சுட்டு முடியல எங்களால. நாங்க முடிஞ்ச வேலையை முடிச்சுக்கிறோம். ஜாலியா இருக்காங்க எல்லாரும்.
மாலா
இந்தாங்க, நீ ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஐயா நாங்க வந்து வந்துட்டோம். ராமா இங்கிட்டு பாரு, அவர் கஸ்டமர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓ
இங்க வந்து கஸ்டமர் தயவு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
காலையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
இவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க கடைசியில எங்களுடைய வெட்டிங் டே
அவ்வளோ பேர் இங்க பாருங்க, இங்க பாருங்க, வெளியே வா, வெளியே வா. எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்க.
இப்ப கம்மி. காலையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ காலையில இருந்து வர்ற வழியில பேசவே முடியல எங்களால.
கிட்டத்தட்ட 6 மணி நேரம் வந்து பேசிக்கிட்டே இருக்கோம்.
கிட்டத்தட்ட கண்டிப்பா 2000 மெசேஜ் ஆகுது இருந்திருக்கும்.
ஆமா
5 மணி நேரம் தொடர்ந்து 99% ப்ளஸ்லேயே மெசேஜ் ஃபுல்லாமே இருந்துச்சு. ஓகே நம்ம குட்டீஸ் வந்துட்டோம். இனி பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம். ஓகே பாருங்க ஃபுல்லாக.
சுந்தரு சாவி
குட்டி அழகா இருக்குடி. சிரிக்குது. அங்கே இரு மகி, தம்பி சிரிக்கிறான் பாரு உன்னை பார்த்து.
எங்க பையன் எங்க?
இங்கே தம்பியை பாருடா.
இங்க வாடா, இங்க வாடா.
இவ்வளவு நேரம் தூக்கத்துக்கு சொன்னேன்ல, அவன் அண்ணன் வந்தா மாறிக்குவோம்.
என்னடா சிரிப்பு இது?
என்னடி தங்கம் தங்கத்தை
அண்ணனை பாரு, அண்ணனை பாத்தியா?
சிரிக்கும் போது ஓகே ஓகே ஓகே.
யார் வந்திருக்கா? யார் வந்திருக்கா?
இது அங்க வச்சிருவோம், சோஃபா எடுத்து அங்க வச்சிருவோம்.
உன்னை பார்த்த மகிழ்ச்சியில இருக்கான்டா அவன்.
என்ன இப்படி சிரிக்கிறான்? அவன் கேட்கறான்.
அத்தே அந்த ஃபேன் அமர்த்துங்க. இந்த ஒரு வேணாமா?
மெழுகுதிரி வேணாம், ஒழுகுங்களா?
அப்படியே வாங்க.
வேண்டாம், பயப்படுவாங்க.
ஐய், தள்ளி விட்டுற போறேன்.
தூக்க முடியாது, இரு வரேன்.
இரு இரு இரு, நீ தான் வெட்ட போற.
இரு, நான் தூக்கவா? இரு, அவ ஒரு ஆள் தூக்குங்க. எடுப்பேன். நேரா நேரா வைங்க. தேர திருப்புவோம்.
அந்த சைடு, அந்த சைடு.
மெதுவா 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 மெதுவா. இங்க வா, இங்க வா, உள்ள வா.
வா வா.
நிக்க மாட்டான். இங்க பாரு, ஆளை பார்த்தோன்னே பயப்படுறான் பாரு. மகி, இங்க வா, உள்ள வா.
இங்க வா.
நீ உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
அவனை நிக்க விடுறா அலெக்ஸ், நிக்க விடுறா.
நிக்க விடு, நிக்க விடு. அண்ணனோட நில்லு. ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துட்டு, ஷார்ட்ஸ் வீடியோ.
உள்ள வா.
கேமரா பாரு தசா, அங்க பாரு.
மகி பலகன்.
தசா, கேமரா பாரு.
மகி சிரி.
சிரிச்சு காட்டு. இப்படி இப்படி கையை வை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மகி, இப்படி கையை வை. இப்படி கையை வை.
இவனை பாரு.
மகி இங்க பாரு, சிரி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கேமரா பாரு, சிரி.
மகி இப்படி பண்ணு.
மகி இப்படி பண்ணு.
ஏய்.
ஒரு நிமிஷம், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மகி இப்படி பண்ணு. இப்படி பண்ணு.
சிந்து இங்க
இந்த வெட்டுவோம்பா, வெட்டிடுவோம், இந்த வெட்டிடுவோம். அண்ணன் கூட நின்னு, அண்ணன் கூட இரு. கார் மாதிரி, கார் கார்.
என்னடா பிரச்சனை? வாய மூடு, நாயே.
நீ ரெண்டு பேரும் பிடிங்க. கொஞ்சம் எடுத்துருங்க, நான் அவசரப்படுறாங்க ரெண்டு பேருமே. தர்ஷா, இங்க பாரு, கத்தி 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 கத்தி. இந்த பாரு, கத்தி, இந்த கத்தி பிடி. இந்தா. சரி சரி, வா வா, அப்பா புடி இந்த கை. நீ வெட்டணுமா?
சரி, குடு குடு.
புடி, இருமை. வெட்டுறியா? புடி புடி, இப்ப புடி. சரி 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 சரி.
ஏய், அவனை விடுறா அலெக்ஸ், ஃப்ரீயா விடுறா அலெக்ஸ்.
சரி சரி, இந்த இந்த வெட்டணுமா?
என்ன வேணும்? வெட்டணுமா நீ? நீ வெட்டணுமா? சரி, இப்படி இரு, இரு,
மகி விடு, அது தம்பி வெட்டட்டும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுங்க.
அவனுக்கு வேணாமாண்டா.
பிடிச்சி வெட்டுறா அலெக்ஸ், கையில பிடிச்சி வெட்டுறான்.
கீழே போட்டானா?
இங்க வா.
ஏய், இம்மா இருக்கு தர்ஷா.
சரி, நானும் தம்பி வெட்டுறோனே.
சரி, வெட்டு வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா.
ஏய், அவன் கையை பிடி.
வெட்டுங்க வெட்டுங்க, சிரிங்க சிரிங்க.
Happy birthday.
புரியல. ஒரு போட்டோக்காக போஸ்ட் கொடுறா டேய். தசா, ஒரு போட்டோக்கு மட்டும் போஸ்ட் கொடு. கார் தான் வேணுமா? இந்தா.
கார் எடுத்து கொடுக்குறேன்.
உனக்கு அது இருக்கு, அந்த கார் இருக்கு உனக்கு.
இல்ல தம்பி சாப்பிடட்டும். புடிச்சுக்க புடிச்சுக்க.
இந்த அதை எடுத்து கொடு, இன்னொன்னு எடுத்து கொடு அவன் கையில.
இந்தா இந்தா, இந்தா, மகி, இந்தா.
ஓகே, சூப்பர்.
இந்தா மகி புடிச்சுக்க, இந்தா.
சரி, போட்டோ போஸ்ட் கொடு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரிங்க சரிங்க, சூப்பர், கியூட்.
ரெண்டு பேரும் அங்க பாருங்கடா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சிரி மகி, தர்ஷா சிரி. ஏய், எங்க இருந்து எங்க பக்கம் சிங்கப்பூர் பக்கம் சொல்றியா?
இங்க பாரு, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்தா.
நான் அப்படியே ஊட்டி
இங்க பாரு தர்ஷா, இங்க பாரு, நைஸ், ஐஸ், ஐஸ்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க பாப்பா.
இங்க பாரு, இங்க பாரு.
டேய் இங்க பாரு, டேய்.
தர்ஷா இங்க பாருங்க.
இங்க பாரு, இங்க பாருடா. சிரிடா சிரிடா சிரிடா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நீ சிரிக்கும் போது
தம்பிக்கு ஊட்டி.
நான் ஒன்று ஆகட்றா.
மகி ஆகாட்டு.
விடு விடு விடு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
மகி சிரி.
ஓகே.
எந்திரிக்க.
பாப்பா இந்தாங்க.
சரி, வேண்டாம் வேணாம் அம்மா, விடு, வேண்டாம் வேணாடி.
ஈஸியா இருக்கு.
கார் வேணுமா?
ஈஸியா இருக்கு.
ஏய், அங்க பாரு, அங்க பாரு, ஆளு மாமா.
சார் நீங்க இந்த சைடு
பாப்பா கூட்டு வந்துட்டீங்களா?
நீ அப்படியே கை வச்சுக்க.
அப்பாக்கு ஆ ஊட்டு.
அப்பா கூட்டு. இந்தா. எடுத்துக்கோடா, நீ எடுத்துக்கோ. உனக்குதான்.
இந்த அந்த
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
பெருசா இருக்கு.
Car car.
ஆ, photo.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மகி இங்க பாரு.
அப்படியே சேர்ந்துருவோம்மா.
டேய் இங்க வாடா, நீ இங்க
இவன் தெரியுதானா?
ஆ தெரியுதா?
மகி இங்க போட்டோக்கு போஸ் கொடு.
இங்க பாரு, சின்ன பாரு.
மகி இங்க பாரு, சிரி. இப்படி.
ரைட், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இப்படி இப்படி. தர்ஷா அப்படி பண்ணு.
இங்க பெரியவங்க இங்க பாருங்க, போட்டோ பாருங்க, இங்க பாருங்க.
அம்மா ராஜா.
வாங்கிக்கம்மா. Car car.
பாக்ஸ்ல வச்ச மாதிரி இருக்கு.
ஏம்மா எதுக்கு அழுகுறா? சூ.
ஆ, ரைட்.
சூ, எதுக்கு அழுகுறா?
அப்படியே வெயிட்.
சிரிடா.
ஒரே நிமிஷம், ஒரே
சித்தப்பனை பாரு, சிரி.
ஏய் சிரிக்க மாட்டேன்.
வெயிட் வெயிட் வெயிட். அண்ணா வெயிட் வெயிட். கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வைங்க.
லைட் உள்ள அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சாப்பிடுறேன். அம்மாட்ட வரியா?
அதான் நான் சொன்னேன்ல. இந்தா, நீ தம்பிக்கு போட்டு போட்டு.
தம்பிக்கு போட்டு விடு கையில.
கையில போட்டு விடு. இறங்குடா. இதை கையில போட்டுக்கடா. இந்த கை.
Okay okay okay.
அண்ணா கொஞ்சம் நீங்க அப்படியே சைடில் இருந்துக்கோங்க.
இந்த நீ போட்டுக்க, நல்லா புண்ணி இங்க. அப்பா போட்டுக்கிறாம. தர்ஷா, வா, அப்பா போட்டு விடு, அப்பா போட்டு விடு.
போடு, நீ போடுங்க, நீ போடுங்க.
சரி, கையில வச்சு கொடுத்துரு.
சரி, கையில இந்த டப்பா இருக்கு.
சரி, கையில வச்சு கொடு.
சரி, பயந்துக்குவான் ஏதோ தொட்டா.
கொஞ்சம் எடுத்துட்டு வா, சும்மா இரு.
வேணாமா? இதை வச்சுக்க, இதை வச்சுக்க. சரி, வாங்கிக்கோ.
ட்ரெஸ் வாங்கிக்கோ.
ட்ரெஸ் வாங்கிக்கோ.
அக்கா, அப்படியே சேர்த்து கொடுக்குற மாதிரி அப்படியே சேர்ந்து நில்லுங்க. நீங்கள் பெரியவங்க வாங்கிக்கோங்க.
மகி
அப்படியே சேர்ந்து இல்லையா?
மகி கையை மேல வை. இதை புடி கையை.
கிஃப்ட் கொஞ்சம் தெரியுற மாதிரி காட்டுங்க. கொஞ்சம். ரைட், ஓகே.
இங்க பாரு அருள்.
இந்தா, இந்தா.
அது கூட கீழே வச்சுக்கோங்க. ட்ரெஸ் தெரியும்.
கையை விடு, கையை விடு, கையை விடு.
அப்பா தருவாரு, அப்பா தருவாரு.
சும்மா அப்படியே என்ன, சும்மா என்ன.
ரைட். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏ மகி, இங்க பாரு, போட்டோக்கு போஸ் குடுறா.
ரைட் ரைட், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு செகண்ட், இங்க பாருங்க பெரியவங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க.
சரி, உனக்கு தான்டா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரிம்மா, சரிம்மா, சரிடா.
ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
அங்க, அங்க, அங்க பாருங்க. அம்மா, அங்கிட்டு பாருங்க, இங்க பாருங்க.
சும்மா தம்பிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். இங்க வா.
ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
ஃப்ளைட் எடுத்து. அந்த ஃப்ளைட் எடுத்துக்கோ.
சிஸ்டர், ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
தர்ஷா, இங்க பாரு.
ஓகே.
பிரிச்சிருவோம், பிரிச்சிருவோம்.
இங்க பாரு, சித்தப்பா தான் வாங்கிட்டு வந்திருக்காரு.
இந்த கை கிட்ட இருக்கு பாரு. மகி, உன்னை என்ன சொன்னேன்?
நீ அதை பாரு, அப்படியே போட்டோ பண்ணி பாரு.
சரி, இங்கிட்டு பாரு சிண்டு, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு வா, அந்த அண்ணன் போட்டோ எடுக்க.
இங்கிட்டு பாரு.
அப்படியே சேர்ந்து.
கண்டிப்பா சொல்றோம், சொல்றோம், எல்லாத்துக்கும் சொல்லுவோம். எல்லாத்துக்கும் சொல்றேன், வந்துருங்க கண்டிப்பா.
வீட்டுக்கு போவோம்.
கண்டிப்பா ஒரு நாள் வரணும். கண்டிப்பா சாப்பிட்டு போங்க. போயிடாதீங்க.
பாப்பா உட்காருங்க.
வா, உட்காரு.
நீங்க அன்பாக்சிங்கா? நீங்களா?
தெரியல, மூடி. சரி, ஓபன் பண்ணு.
இந்த அப்படி
ஓபன் பண்ணுவா?
என்னது இது?
என்னதும்மா? யாருக்குள்ளது?
உட்காரு.
ஆன் பண்ணுவா? ஓட்டு, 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 ஓட்டு.
ஓட்டு, நீ ஓட்டுமா.
திறக்க வாப்பா.
இரு இரு, ஆஹா, இரு இரு, விடு விடு விடு.
இதை திறக்கிறது.
அவன் இறங்கி இறங்கி ஏறுவான்.
இருங்க, கொஞ்சம் ஆட்டாதீங்க.
மாட்டாத மாட்டாத.
ஆஃப் பண்ணிக்க. அதில் ஆஃப் பண்ணு.
நல்லா இருக்கா?
ஓகேவா?
ஓட்டிட்டு வா.
சரி, மாமா பாத்து சிரி. ஏய், வண்டி விட்டு வண்டி மாமா பாத்து சிரி. அந்த மாமா பாத்து சிரி.
எங்க மயில காணோம்? மேல இருக்காங்க.
தர்ஷா சிரி, இங்க பாரு, மாமா பாத்து சிரி. அங்க சிரி சிரி.
ரொம்ப அழகா இருக்கு.
ஓகேவா? என்னம்மா? கூட்டக்கூடாது, கூட்டாத கூட்டாத, திறந்தே தான் இருக்கணும். திறந்து தான் கூடுவான்.
ஆ, புடிங்க, அப்பா புடிங்க.
ஏ
மெதுவா, மெதுவா.
ஹாய்.
வரமாட்டேன். தர்ஷா, வா, போட்டோ எடுத்துக்குவோம்.
வாமா, போட்டோ எடுத்துட்டு வந்துருமா.
வா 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 வா. சரிடா, அப்புறம் ஓட்டுவோம், வா.
இங்க வா, கூட்டு.
ஆ ப்ரோ, எடுத்துக்க ப்ரோ.
செல்வி லைட்டா அவரை கூப்பிடுங்க.
சரி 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 சரி. என்னம்மா என்ன?
உங்க அப்பா பேர் என்ன? ரெடி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
போஸ்ட் லாஸ்ட் ஒன்று மட்டும். நீங்க இப்போ நார்மலாக இருந்துக்கோங்க, சொல்ல
ரெடி, கவுண்ட் சொல்லுங்க. Ready, 1 2 3. கொஞ்சம் சிரிங்களே.
சிரிங்க.
நீங்க வா.
வெயிட்.
செல்லு குடுறா பாப்பா.
அப்படியே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ, ஓகே, ரெடி.
நீ வாங்க வெளியேறா.
மூவ் பண்ணுங்க. Right, okay.
ஒரு வழியாக ஊருக்கு போயிட்டு தம்பி பிறந்தநாளை முடிச்சுட்டு நாங்கள் இப்போ தான் வந்தோம்.
ஆமா, நல்லபடியா முடிஞ்சு.
கிட்டத்தட்ட மணி வந்து கரெக்டாக 12:30 ஆகுது.
இந்தா
12:30 சுத்தமாக.
கிட்ட காமிச்சாதான் உங்களுக்கு தெரியும். இந்தா
கரெக்டாக 8:45 கிளம்பி 12:30க்கு கரெக்டாக வந்தோம்.
அவசரப்பட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து சிண்டுக்கு வந்து காலேஜ் ஓடி இருக்கு. அதுல பெயிண்டிங் ஒர்க் 2 நாள் லீவு, நாளைக்கு தான் ஒரு வாரமா.
ஒரு வாரம் லீவு. நான் ஊருக்கு வேறு போயிருந்தேன் கீரமங்கலம், அதுலேருந்து லீவ் விட்டுட்டேன். இன்னைக்கு ஈவினிங் தான் வந்தாங்க. எப்படின்னா இன்றைக்கினா நேற்று ஈவினிங் தான் வந்து சாவியெல்லாம் வாங்கிட்டு போனாங்க.
நேத்துனா பிறந்தநாள் அன்னைக்கு சாயந்தரம்
சாயங்காலம் வாங்கிட்டு போனாங்க. அதனால தான் வந்து நான் வர்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஆள் வேணும் அப்படின்ட்டாங்க.
இருந்துட்டே வந்திருக்கலாம். சரி, கொஞ்சம் அவசர வேலை.
சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பாருங்கள். லெக்சர் ரூல் சேனலில் போட்டு முடிச்சாக்கில் நம்ம சேனலில் வந்துடும்.
ஆமா, நம்ம சேனல் புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ அப்கமிங் வந்துகிட்டே இருக்கு. நீங்க எதிர்பார்த்த வீடியோ எல்லாமே வருது, மிஸ் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
பாய்.